அதிமுகவை பொறுத்தளவில் 2026 சட்டசபை தேர்தல் வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம் தான். இதில் கண்டிப்பாக அதிமுக ஆட்சி அமைச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறாங்க. அதற்கான ஒருங்கிணைப்பு முயற்சியில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அதுக்கடுத்து சசிகலா அவர்களுமே வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துட்டாங்க. அது என்ன அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். திமுக வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுக கூட்டணியிலேருந்து எந்த ஒரு கட்சியுமே விலகி இன்னைக்கு அதிமுகவுக்கு நோக்கி வரலை. எல்லாருமே அதே இதில் தான் இருக்காங்க. 2019 பாராளுமன்ற தேர்தலிருந்து பார்த்திங்கன்னா இதுவரையிலுமே வந்து அந்த திமுகவினுடைய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. பல வெற்றிகளை வந்து பார்த்துருக்குறாங்க. இப்போ அங்கே சின்ன சின்ன ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் திமுக விட்டு விலகி மாற்ற வேறு கூட்டணியில் சேர்கிற அளவுக்கு பெரிய கட்சி இல்லை. அது நிதர்சனமான உண்மையும் கூட. எல்லாரும் சொல்லலாம் அதிமுக இருக்குது, அதிமுகவில் வந்து சேரலாம்ல அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிமுகவினுடைய பிளவு எல்லாருமே பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. இப்போ எடப்பாடியோட பிஜேபி கூட்டணி வச்சதுனால அந்த அதிமுகவோட கூட்டணி வைக்கக்கூடிய நினைப்பே யாருக்கும் வரமாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அரசியல் வியூகங்கள் எல்லாருமே வந்து தவிடுபடியாக போச்சு. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னார், முடியலை. 2026 சட்டசபை தேர்தலையும் நான் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு, அதுவும் முடியலை. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி நம்பி எந்த கட்சிகளும் வரவும் மாட்டேங்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணி பாருங்கள், அதுதான் ஒரு மெகா கூட்டணியாக இருக்குது. இப்போ ஒன்றோட ஒன்று சேர்ந்தாதான் வெற்றியை வந்து நிர்ணயிக்க முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு பெரிய வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய கட்சி ஏதாவது இணைஞ்சிருக்கா பார்த்தீங்களா நீங்கள்? இப்போ ஜான்பாண்டியனாக இருக்கட்டும், ஏசி சண்முகமாக இருக்கட்டும், பாரிவேந்தராக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகே வாசனா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து எத்தனை சதவீத வாக்கு இருக்குது? 4 பேரையும் சேர்த்தாலே 1% வாக்குகள் தான் இருக்கும். பிஜேபிக்குன்னு பெருசாக வந்து டபுள் டிஜிட்டல்லாம் வாக்கு சதவீதம் கிடையாது. மிஞ்சி போனால் 3 to 4 இந்த சதவீதம் தான் அவங்கள்ட்ட வந்து இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படி திமுகவை வீழ்த்த முடியும்? வீழ்த்த முடியாத ஒரு சூழ்நிலை தானே. அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் இப்போ அவங்களும் ஒரு பக்கம் ஈடுபட்டு வர்றாங்க. நேற்று தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் சேவலில் மாவீரர் பூலித்தேவன் அவர்களுடைய 310வது பிறந்த நாள் விழாவை வந்து அங்கே போய் அந்த நெற்கட்டு சேவலில் போய் பூலித்தேவர் அவருடைய சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. அதில் வந்து எல்லா செய்தியாளர்கள் என்னென்ன கேள்விகள் கேட்குறாங்களோ அதுக்கு எல்லாமே வந்து தளராமல் வந்து பதில் சொல்கிறாங்க.
விஜய் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கேட்குறாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து இன்றைய சூழ்நிலையில் அவங்க வந்து அரசியல் களத்தை போயிட்டுருக்காங்க, நீ வருங்காலங்கள் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை உங்கள் கூட நடத்துனாங்களா அப்படிங்கிறாங்க. இது வரையிலும் யாரும் நடத்தலை, எதிர்காலத்தில் வந்து எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கட்சி ஒருங்கிணைப்பு பற்றி திருமதி சசிகலா அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையை பற்றி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. உள்ளபடியே நான் அதை வந்து மனசார வந்து வரவேற்கிறேன். சின்னம்மா அவர்கள் வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டதை நான் வந்து மனதார வந்து வரவேற்கிறேன். இதையும் நான் வந்து தொடர்ந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு அதற்கான முயற்சியில் நாங்களும் வந்து இறங்கிட்டோம். இப்போ வந்து சின்னம்மா அவர்களும் வந்து அவங்க களத்தில் வர்றாங்க. கண்டிப்பாக வந்து அதிமுக ஒருங்கிணைப்பிற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து பேசுகிறாங்க. அதுக்கடுத்து சிங்கப்பூர் போன தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலீடுகளை திரட்ட போயிருக்காருன்னு கேட்டதுக்கு அவருடைய சிங்கப்பூர் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் கட்சி ஒருங்கிணைந்தாதான் வெற்றி அப்படிங்கிறது கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் தெரியும், ஒரு சாதாரண தொண்டர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா இப்போ அந்த திமுகவை வீழ்த்துற இடத்துல ஒரு வாக்கு சதவீதத்தோடு இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுக தானே. அதிமுகவே கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆட்சி செய்த ஒரு கட்சி, தமிழகத்தில் வந்து பல திட்டங்களை கொடுத்த கட்சி. அப்படி இருக்கிற கட்சி வந்து இன்றைக்கி வந்து பல பிரிவாக இருக்கும்போது திமுகவை எதிர்ப்பதற்கு இங்கே யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுதில்லை. தனிக்காட்டு ராஜா மாதிரி வந்து இன்றைக்கி திமுக கூட்டணி வந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டணி எதிர்க்கிற அளவுக்கு ஒரு கூட்டணி உருவாகணும் இல்லையா? அப்போ எதிர்க்கிற அளவுக்கு ஒரு கூட்டணி உருவாகணும் அப்படின்னா அதிமுக பக்கம்தான் உருவாகணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக பக்கம் யாரும் கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்து இருக்குது. பிஜேபிக்கும் எடப்பாடிக்குமே வந்து முரண்பாடுகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஜெயிச்சு அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. பிஜேபியில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே வந்து தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் இந்த கூட்டணி வந்து மக்கள் மத்தியில் எப்படி எடுபடுமா? ஏன்னா இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் தொண்டர்களுமே வந்து இன்னும் ஒருங்கிணையலை. இவங்க போய் எப்படி வந்து வாக்குகளை வந்து சேகரித்து இவங்க வந்து கட்சியை வந்து வெற்றியடை போகிறாங்க, அதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. அப்போ அதிமுக வந்து இவ்வளவு பெரிய பிளவுகளாக இருந்தது அப்படின்னா திமுகவுக்கு வந்து சாதகமாயிரும். திமுகவை முதல்ல வீழ்த்தணும். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா முதல்ல அதிமுக ஒருங்கிணையணும்.
அதிமுக ஒருங்கிணைந்தால் திமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் கூட பார்த்திங்கன்னா அங்கேருந்து கூட்டணியிலேருந்து விலகி இங்கே அதிமுக பக்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ புதுசாக வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சினிமா துறையிலேருந்து இன்றைக்கி அரசியல் துறைக்கு உள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? புதுசாக ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தாங்க, மாற்றுன்னு சொல்லி வந்தாங்க, மக்கள் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. இப்போ இது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு சொல்லி போட்டு கேப்டன் விஜயகாந்த் ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க, மக்கள் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஆனால் அவங்களாம் அடுத்தடுத்து கூட்டணி வச்சு காணாமல் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நடிகர் விஜய் அவர்களும் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து நான் மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு களத்தில் வந்து இறங்கும்போது மக்கள் வந்து எதிர்பார்ப்பு இருக்குது, இளைஞர்கள் மத்தியில் ஓரளவு செல்வாக்கு இருக்குது. இப்போ தாவேக்கானுடைய முக்கியமானது என்ன அப்படின்னா அதிமுகவினுடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம வந்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எண்ணம். இதுவரையிலையும் அவங்க வந்து ப்ரெஸ் மீட்டுகளாக இருக்கட்டும், மேடைகளில் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் வந்து பேசிட்டு போயிடறாங்க. ஏன்னா பெரும்பான்மையான அதிமுக வாக்குகள் வந்து யாருக்கு வரும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. திமுக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக வந்து இப்போ நான் 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா அரசு மீது ஒரு எதிர்ப்பு இருக்குது, திமுக மீது ஒரு எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு வாக்குகளை வாங்குகிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தகுதியாக இருக்காரா? அதுவும் கிடையாது. அப்போ அந்த எதிர்ப்பு வாக்குகள் பூரா எங்கே போகும் அப்படின்னா ஒன்று நாம் தமிழர் கட்சி பக்கம் போகும், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம் பக்கம் போகும். தமிழக வெற்றி கழகம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பூரா நம்ம வாங்கணும் அப்படின்னா அதிமுகவை நம்ம வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, அளவோடு தான் வச்சுக்கணும்னு சொல்லிவிட்டு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் வந்துருச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக மாறிடுச்சு. இவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு 8% மேலே வாக்குகள் வந்து இருக்குது. இப்போ இந்த 4 முனை போட்டியாக இருக்குது தமிழகத்தை பொறுத்தளவில். இந்த 4 முனை போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகங்கிற கட்சியே காணாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. அதிமுகவா திமுகவா அப்படின்னு சொல்லி தேர்தல் களம் இருந்தது போக இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகமா திமுகவா அப்படிங்கிற தேர்தல் களம் வந்து மாறி இருக்குது. அதை வந்து அதிமுக திமுக அப்படிங்கிற தேர்தல் களத்தை மாற்றணும் அப்படின்னா அதிமுக வந்து ஒருங்கிணையணும். அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னா அங்கே முட்டுக்கட்டை போடுறது யாரு? எடப்பாடி பழனிசாமி தான் அந்த ஒருங்கிணையை விடாமல் ஒரு முட்டுக்கட்டையை வந்து போட்டுகிட்டே இருக்கார். ஏன் முட்டுக்கட்டை போடுறாரு அப்படின்னா ஓபிஎஸ்ஸை வந்து கட்சிக்கு உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து போட்டியாளராக மாறிடுவார். அப்படி போட்டியாளராக நமக்கு எதிராக போட்டியாளராக மாறக்கூடியவரை கொண்டாந்து நம்ம எதுக்கு கட்சிக்குள்ளே இணைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நினச்சிட்டு இருக்கார்.
நமக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி தான் முக்கியம், கட்சி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். தொண்டர்களும் பொதுமக்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கட்சி ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து தேர்தல் களம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் தான் எல்லாமே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைந்து நம்ம தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லிவிட்டு ஒருங்கிணைப்புக்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டார் அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக வந்து பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அப்படி இல்லை, நம்ம வந்து அதிமுகவை நம்ம இப்படியே வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு அப்படின்னா இந்த முறை கொங்கு மண்டலத்தில் கூட அவரால் வந்து சீட்டு பிடிக்க முடியாது. இப்போ கொங்கு மண்டலத்தில் பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரளவு வளர்ந்துருக்கு. இங்கே அதிமுகவினுடைய கோட்டையாகவும் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க கூட்டணியில், வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு நினச்சேன். இந்த முறை வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் தான் ஏற்படுது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பிஜேபிக்கு இதனுடைய வாக்கு வந்து அதிகமாக விழுகுது அப்படின்னா அங்கே வந்து எப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு இருக்கிற இடங்களை பூரா பிஜேபிக்கு அதிகமான வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. அதனால தான் இப்போ அண்ணாமலை கூட சொல்கிறாரு, எங்கள்கிட்ட 18% வாக்கு இருக்குது அப்படின்னா 18% வாக்கு யாருனால வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கு நல்லாவே வந்து தெரியும். இப்போ திமுக மீண்டும் ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை சந்திக்கிறார். இது இங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. பிஜேபியோட்ட என்ன வாக்கு சதவீதம் இருக்குது, அவங்களோட எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்க, தனிச்சு நின்றாலே நம்ம வந்து ஓரளவு நம்ம வந்து சீட்டு பிடிக்கலாமே, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நமக்கு என்ன லாபம், பிஜேபிக்கு தானே லாபம், நமக்கு தானே நஷ்டம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க தொண்டர்கள் பூரா கொதிச்சிருக்கிறாங்க. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலையும் ஒரு தோல்வியாகி போச்சு. இப்போ 2026 சட்டசபை தேர்தலையும் தோத்துட்டா அதிமுகனுடைய அரசியலை கேள்விக்குறியாயிரும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் சொல்லிவிட்டு பூதாகரமாக ஒரு கட்சி வந்து கிளம்பி வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி அவங்க தனியாக வந்து தமிழ் தேசியம் பேசி வந்து கிளம்புறாங்க. அப்போ என்ன ஆகும், அதிமுகனோட அரசியல் எங்கே போகும்? பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை வச்சு தான் நம்ம வந்து தமிழகத்தில் நம்ம வந்து கால் ஊன்ற முடியும், வேர் ஊன்ற முடியும், தாமரை மலர முடியும் சொல்லிவிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதுக்காக பிஜேபி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா பிஜேபியினுடைய கட்சி வளர்ச்சிக்கு தான் பயன்படுத்திக்கிறாங்க, அதிமுகனுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலை. ஏன்னா இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியை வந்து வளர்க்காது. பிஜேபி இருக்குன்னா அதிமுகவை வளர்க்கும், பிஜேபி வளர்க்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இப்போ அதிமுகவே இருந்தாலுமே இன்னொரு கட்சியை வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்களா? கிடையாது. தன்னுடைய கட்சி வளர்ந்து நம்ம வந்து ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அதிமுக பல பிரிவுகளாக வந்து இருக்குது. இந்த பல பிரிவுகளை பூரா ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த முயற்சியில் வந்து திருமதி சசிகலா அவர்களுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றதா, அதிமுக வந்து ஒருங்கிணைன்னு சொல்லி வலியுறுத்திட்டு வர்றாங்க. எனக்கு வந்து எந்த விதமான நிபந்தனை இல்லை அப்படின்ட்டாங்க. நான்லாம் வந்து பல பொறுப்புகளில் இருந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்லாம் என்கிட்ட கொடுத்து அழகு பார்த்துட்டாங்க. இனிமேல் எனக்கு பொறுப்புகள் கூட தேவையில்லை, கட்சியை ஒருங்கிணைந்து வெற்றி பெறுவதற்கான வழியை பாருங்க அப்படின்னாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி கேட்கறதில்ல. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு திருமதி சசிகலா அவர்களுமே வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டுட்டாங்க. கட்சி ஒருங்கிணைந்து நம்ம வந்து செயல்படணும், அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களும் களத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் இது திருமதி சசிகலா அவர்களுக்கும் மேலும் வலு சேர்க்கிற மாதிரி இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து அவரும் வந்து களத்தில் இறங்க போகிறார். 5ஆம் தேதி எப்படி பேச போகிறாருன்னு தெரியல. அவரும் களத்தில் இறங்கி வந்தார் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. அதிமுகங்கிற ஒரு கட்சிக்கு வந்து இந்த தேர்தல் 2026 சட்டசபை தேர்தல் வாழ்வா சால்வா போராட்டம் அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி வந்து பூதாகரமாக வந்துருச்சு. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்துருச்சு. திமுக வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கல அப்படின்னா 2031 தேர்தல் வரும். அதுக்குள்ளே தமிழக வெற்றி கழகமும் வளர்ந்துடும், நாம் தமிழர் கட்சியும் வளர்ந்துடும், திமுக அதே கூட்டணியில் இருக்கலாம். இந்த அதிமுகவை எங்கே அதிமுகங்கிற கட்சி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடுற நிலைமைக்கு வந்துடும். அதனால தான் அதிமுக ஒருங்கிணைந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டு களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. தொண்டர்களை விருப்பத்தை கூடிய விரைவில் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.